அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 22ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு நவராத்திரியினுடைய முதல் நாளானது தொடங்குது. இன்றைக்கி தொடங்குற இந்த நவராத்திரியானது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த 9 நாட்களில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான 3 வார்த்தை குறித்து காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த சக்தி வாய்ந்த 3 வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுனாலும் சரி எழுதுறதுனாலும் சரி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். என்ன மாதிரி பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். படிக்கிற குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க இன்னும் நல்லா வந்து படிப்பாங்க, படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். ஒருவேளை வீடியோவை நீங்கள் நடுவில் பார்க்குறீங்க, அதாவது இந்த navarathiri நாட்களில் ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அந்த நாள்லேருந்து கூட நீங்கள் அந்த வார்த்தைகளை எழுதவோ சொல்லவோ தொடங்கிறது நல்ல ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இன்னொரு சிறப்பு இருக்குதுன்னு சொன்னேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு சொன்னேன். ஆனால் அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லலை, உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா navarathiri 9 நாட்களுக்கு உண்டானது தான். ஏன்னா நான் சொல்லக்கூடிய பொருள் வந்து வீட்டில் இல்லைங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவில் இதை பற்றி சொல்கிறேன். இதையும் வந்துட்டு நீங்கள் 9 நாட்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 9 நாட்களுக்குள்ளார எப்பேற்பட்ட விருப்பங்களும் வேண்டுதல்களும் நீங்கள் முன் வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சரி, என்ன செய்யணும், எப்படி செய்யணும், தேவையான பொருள் என்னன்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. இந்த எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது நீர்க்கனிங்க. இதை வந்து ராஜக்கனி, தேவக்கனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்து நம்ம பயன்படுத்துறது சிறப்பான பலனை கொடுக்கும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை விதமான துஷ்ட சக்திகளையும் நீக்கக்கூடியது, பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடியது, ஒரு பாதுகாப்பு கவசமாகவே இது நம்ம சுற்றி இருக்கும்னு சொல்லலாம். அதனால தான் இன்றளவும் நம்மளுடைய அம்மாவாகட்டும் நாமளாகட்டும் கோவிலுக்கு போகும்போது எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிட்டு சுவாமி பாதத்தில் வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கிறோம். ஏன்னா அது நல்லா அங்கே சொல்கிற மந்திரங்களை எல்லாம் ஆகர்ஷணம் செஞ்சுக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கும்போது அது நம்ம வீட்டை ஒரு கவசம் போல் காப்பாற்றும் அப்படின்ட்டு. அதனால் நமக்கு இந்த ஒரு மெத்தடுக்கும் எலுமிச்சம்பழம் தான் தேவைப்படுது. நீங்கள் வீட்டில் ஆல்ரெடி வச்சுருந்தீங்கனாலும் அது இப்போது பழசாக இருக்கும் இல்லையா, அதனால் புதுசாக நல்ல கெட்டியாக இருக்கிற மாதிரி எந்த ஒரு ஓட்டைகளும் இல்லாத மாதிரி ஃப்ரெஷ்ஷானதாக ஒன்று வாங்கிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லை இப்போ தான் நேற்று தான் வாங்கிட்டு வந்தோம் லெமனு, நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் அல்லது ப்ளூ கலரில், அதாவது ரெட் கலர் அல்லது ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு சங்கல்பம் முன்வைங்க. அதாவது எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணுறீங்களோ அதை வந்துட்டு நீங்கள் வெளிப்படுத்தணும். இப்போ ஒரு 9 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு 9 லட்சம் பணம் இருந்தால் என் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்கிறது உங்கள் சங்கல்பமாக வைங்க. இல்லை குழந்தைங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக போகிறாங்க, அதில் செலக்ட் ஆனால் அவங்களோட லைஃபே மாறும் அப்படிங்கும்போது அது நிறைவேறணும்னு வேண்டிக்கோங்க. இப்போ வீடு வந்து தேடிட்டு இருக்கீங்க, நல்ல வீடு அமைஞ்சால் அதை நீங்கள் வாங்கலான் இருக்கீங்க அப்படிங்கும்போது வீடு அமையணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் சங்கல்பம் வைங்க. இது மாதிரி எது வேணுமோ அது, வேலையாகட்டும் திருமணமாகட்டும் எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் முன் வைங்க. முதல்ல உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய சங்கல்பத்தை நீங்கள் வாய் விட்டோ இல்லை மனதுக்குள்ளேயே வந்து சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் அதை வந்து இந்த எலுமிச்சம்பழமானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதனால் இதை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த எலுமிச்சம்பழத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த 3 வார்த்தைகளை எழுதுங்க. காலையில் பதிவுலையும் கூட நான் இதுதான் கொடுத்துருந்தேன். எல்லாருமே அதை ட்ரை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து இந்த மெத்தடு கூட ட்ரை பண்ணுறதுக்கு விரும்பினா பண்ணிக்குவாங்க. அதுக்காக தான் நான் இதுலேயும் அதே வந்து கொடுக்குறேன். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீம்னு வந்து எலுமிச்சம்பழத்தில் ஒரு பக்கத்தில் வந்து எழுதுங்க. இப்போ அதுக்கு கீழே ஸ்ட்ரீம் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கு கீழே ஐம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. இப்படி ஒன்று கீழே ஒன்று நீங்கள் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை அப்படியே இந்த எலுமிச்சம்பழத்தை ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் க்ரீமு, இந்த பக்கம் ஸ்ட்ரீமு, இந்த பக்கம் ஐம் அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டிங்கனாலும் சரி. என்னை கேட்டிங்கன்னா இப்படி ஒரே பக்கமே ஒன்று கீழே ஒன்று எழுதுறது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை மறுபடியும் உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த கோரிக்கை நிறைவேறணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறீங்க, பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கொண்டு போய் ஒரு நிமிஷம் பூஜை அறையில் வச்சு அன்னை மகாலட்சுமி தாயார், துர்க்கை தேவி, சரஸ்வதி தாயார் எல்லாரையும் நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மனதுக்குள்ளாரையே வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்படி பீரியட்ஸ் டைமில் பீஜ மந்திரத்தை எல்லாம் சொல்லலாமா எழுதலாமா அப்படின்னுட்டு. நீங்கள் போய் விளக்கு தான் ஏற்றக்கூடாது. உங்கள் மனசு வந்து சுத்தமாக இருந்தது அப்படிங்கும்போது நீங்கள் எதை வேணாலும் சொல்லலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் வந்து தயக்கம் காட்ட வேண்டாம். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தெய்வம் தான். அதனால் அவங்களுக்குரிய மந்திரத்தை நீங்கள் வந்து இதில் எழுதுறது ஒரு தவறும் கிடையாது. நிறைய பேர் குழப்பினாலும் நீங்கள் அந்த அளவுக்கெல்லாம் வந்து இதில் இது பண்ணிக்காதீங்க. நீங்கள் போய் பூஜை அறையில் விளக்கேற்றாமல் இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ எலுமிச்சம்பழத்தில் இதில் எழுதி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் தினமும் நைட்டு தூங்கும்போது உங்கள் தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்கணும். இப்போ இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுக்க தொடங்குங்க.
இப்போது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு முறையாவது அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதில் இருக்கிற அந்த 3 வார்த்தைகளையும் நீங்கள் படிச்சுட்டு திரும்ப உங்கள் தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. இப்போ நீங்கள் பாயில் படுக்கிறீங்கும்போது அதை மறுபடியும் எடுத்து எங்கே வைக்கலான்னா எங்கே வச்சா பத்திரமா இருக்குமோ அங்கே நீங்கள் வச்சுக்கோங்க. சுத்தமாக இருக்கிறீங்கும்போது தினம் தினம் அதை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு வச்சுட்டு கூட நைட்டு தூங்கும்போது அதை எடுத்து நம்ம தலகாணி கடியில் வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம தலகாணி கடியில் வச்சு தூங்குறது அப்படிங்கிறது நல்லது. 9 நாட்களும் இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த 9 நாட்களுக்குள்ளே இந்த எலுமிச்சம்பழம் வந்து காஞ்சி தான் போகுது அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் எல்லாமே வந்து நார்மலாக தான் இருக்குது, எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் இல்லைன்னு அர்த்தம். ஒருவேளை அது அழுகிடுச்சு அப்படிங்கும்போது அதுக்காகவும் நீங்கள் வந்து மனம் தளர வேண்டாம். வீட்டில் இருக்கிற எல்லா துஷ்ட சக்திகளையும் இது வந்து இழுத்து வச்சுக்கிச்சு, இனிமேல் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதுக்காக நீங்கள் சங்கல்பம் வச்சது நடக்காதுன்னுலாம் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அதெல்லாமே வந்து நடக்கும். அதனால தான் நான் எலுமிச்சம்பழம் வந்து நம்ம முன்ன பின்ன வாங்கினோம்னாலும் அழுகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகம். அதனால தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்கன்னு முதல்லயே வந்து சொன்னேன். இது காஞ்சு போனாலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், அழுகி போனாலும் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும். உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் தவிடு பொடி ஆகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி வாங்குறீங்க, நைட்டுக்குள்ளே வந்து எழுதுறீங்க, பூஜை அறைக்கு போகிறவங்க அங்கே வச்சு கும்பிட்றீங்க, நைட்டு தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்குறீங்க. 9 நாள் இது உங்கள் தலகாணி கடியில் இருக்கணும். தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை எடுத்து படிங்க. அதே போல் காலையில் எந்திரிச்சதும் கூட முதல் வேலையை இந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்து அந்த 3 வார்த்தையும் சொல்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இவ்வளவுதான் நம்ம பண்ண வேண்டியது. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடந்தே தீரும். 9 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்தவங்க நடத்தி தந்தே தீருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இப்போ 9 நாட்கள் வச்சு தூங்கியாச்சு. இப்போ தசமி திதியும் வந்துருச்சு. விஜயதசமி அன்னைக்கு நாங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அது நல்லா இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை கட் பண்ணி ஜூஸ் போட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அதை ஷேர் பண்ணி குடிச்சிக்கலாம். ஒருவேளை அந்த நடுவில் நாள்லேயே அது ஏதாவது ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது டஸ்ட்பின்லேயோ இல்லை எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியிலையோ வந்துட்டு வீசி எறிஞ்சிருங்க.
நான் காலையில் போட்டேன்ல வீடியோ, அதில் சொன்னதையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? 1க்கு 2ஆக செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலன் தான் கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒன்று மட்டும் நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் ஏதாவது ஒன்றாவது செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.